இந்த வாரம் திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு பேரில் வந்து இந்த பிரியாணி ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பிரியாணி ட்ரைனிங்கில் என்னென்னலாம் நடக்குதுங்கிறத நான் ஷார்ட்ஸாக போடும்போது ரொம்ப ஸ்பீடாக சொல்லி முடிச்சிருவேன். இது ஒரு மெயின் வீடியோவாக நீங்கள் பார்க்கும்போது அங்கே என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறது உங்களுக்கும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், இந்த முறை இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை ஒரு வீடியோவாக மெயின் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரும். விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள்.
பார்த்தீங்கன்னாக்கா லெமன் வந்து எப்போ கொடுக்குறோன்னா கறி வெந்த பிரியாணிக்கு சொல்கிறேன். மட்டன் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பீஸ் வந்து முக்கால் வேக்காடு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் கொடுத்துருங்கப்பா. மட்டன் வெந்துருச்சுன்னா லெமன் ஜூஸ் கொடுங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கும் மட்டனு. சேம் டைம் வந்து இதுக்கு மேலே வேகாமல் பார்த்துக்கும். இப்போ சமைச்சிட்டோம் இல்லையா, இப்போ தம்மும் செக் பண்ணி பார்த்துட்டோம். டார்ச் போடுங்களேன், அழகாக இருந்துச்சு.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தம் போட்டு பார்த்துட்டோம். இப்போ அரிசியோட லென்த்து பார்க்கலாம்.
எவ்வளோ பெருசா இருக்கு.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா முழு லென்த்து வந்துருச்சு. சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் சமைக்கிறது எண்பது பர்சன்ட் தான். மேலே தான் சாதம் இருக்கும், கீழே தான் மசாலா இருக்கும். எண்பது பர்சன்டேஜில் நீங்கள் சமைக்கிறீங்க. மீதி இருபது பர்சன்டேஜ் வந்து மிக்ஸ் பண்ணுறதுல இருக்குது. மிக்ஸ் பண்ணுறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வெளியே கூப்பிட்டு போய் காட்டுறேன். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி போடலாம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ஆபரணதாரிங்கிற ஒரு அட்டகாசமான ஊர் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழைய கால பெருமாள் ஒருத்தர் இருக்கார். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே பார்க்கணுன்னாவே என்ன பண்ணணும், பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், அப்போ தான் முடியும். அதனால் எங்கள் கூட வந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறேன். இப்போ கூப்பிட்டு போய் பெருமாளை பார்க்க போகிறோம். உங்கள் வச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க, வேறு கோயிலில் வச்சுட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் போய் அந்த கோயிலுக்கு போக போகிறேன். போயிட்டு பெருமாளை பார்க்க முடிஞ்சால் காட்ட முடிஞ்சால் உங்களுக்கும் காட்டுறேன். ஓகே, ஆ வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆபரணதாரி வந்திருந்தோம். பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியுங்கிறது பெரும்பாலுமான எல்லாரோட நம்பிக்கைங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு நான் வார வாரம் வந்துடுவேன். யாரெல்லாம் ட்ரைனிங் வந்துட்டு கோயிலுக்கு கோயில் போகணுன்னு கேட்டாங்கன்னா இங்கே அழைச்சிட்டு வருவேன். இந்த கோயில் இருக்கு இல்லையா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா திரு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் கூட பதினெட்டு அடி தான். ஆனால் உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் நான் எடுக்கலை. எப்படி இருக்காருன்னா பெருமாள் சிரிச்ச முகமாக இருக்கார். வந்த உடனே நம்மளையே பார்க்குற மாதிரியே இருக்கிறாரு. பார்த்த உடனே நமக்கு பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்துச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருந்தேன். நீண்ட நாள் தரித்திரியம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கி போயிருன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் எனக்கு நடந்துச்சு. அந்த மாதிரி இவங்களுக்கும் வந்து கடவுள் வந்து எல்லா அருளையும் கொடுக்கணும், வளத்தையும் கொடுக்கணும். நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா ஆபரணதாரி நாகை மாவட்டத்தில் இருக்க சிக்கல் கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள. இதை வந்து நான் மற்ற கவரேஜ்லாம் இருக்குது, நான் எடுத்து போடுறேன்.
அட்டகாசமா இருந்தது பிரியாணி. அட்டகாசமா இருக்கு இந்த பிரியாணி.
ஆமா.
நீங்களாம் எனக்கு தெரிஞ்சு விறகு அடுப்பு விறகடுப்பு யூஸ் பண்ணலாம் உங்க ஏரியாவுக்கு.
கத்திரிக்காய் சொல்லுங்க,
ஆ சரி.
ஆ.
ஆ கரெக்ட். நம்ம கடுகு போட்டோமா?
ஆ, இல்ல, என்ன என்ன ஃபர்ஸ்ட்?
எண்ணெயில போடணும் போது.
சார், நான் முதல்ல சொல்லிட்டேன் சார், எங்க ஸ்பீடா சொல்லிருக்கேன்.
சரி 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 சரி, உங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி எழுதிருக்கீங்களோ? ஏன்னா ரகசியம்லாம் வெளியாயிடும்ட்டா.
சார், நான் ஸ்பீடா எழுதிருக்கேன்.
சரி சரி சரி, ஆமாம் அப்படிதான் எழுதவும் முடியும். சரி ஓகே, பாருங்க, நான் அது உள்ள பார்த்துட்டு பண்ணக்கூடாதுங்க. இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அடுப்பு வாங்குறச்ச நல்லா பார்த்து பத்து சென்டிமீட்டர் தான் பாத்திரத்துக்கும் பர்னருக்கும் டிஃப்ரென்ஸும் மெயின்டைன் பண்ணணும்.
ரொம்ப இருக்கு.
அல்வாவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நல்லா இருந்திருக்குல்ல. பிரெட் அல்வா, உளுந்து வடை. உளுந்து வடை கடையில் வாங்கிட்டோம். பிரெட் அல்வா நாங்கள் செஞ்சோம். <laughs> பொங்கல் இங்கே செஞ்சு, சட்னி சாம்பார் இங்கே செஞ்சோம். வடை மட்டும் நேரம் இல்லை, கடையில் வாங்கியாச்சு. இன்னைக்கு காலையில் டிஃபன் இதுதான். ட்ரைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமையோட முடியுது. எல்லாருமே இன்றைக்கி கிளம்பிடுவாங்க. இப்போ ஒரு கால் கிலோ பிரெட் இருக்குது. இதை வச்சு செஞ்சால் எத்தனை பேருக்கு பிரெட் அல்வா கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இருபது பேருக்கு கொடுக்கலாம். என்ன எந்த மாதிரி ஆளாக இருந்தாலும் நீங்கள் ஒரு என்ன மாதிரி இருந்தாலும் நீ ஒரு ஒரு ஸ்பூன் தான் கமர்ஷியலாக கொடுக்கணும், சரிங்களா? இருபது பேருக்கு தரலாம்.
சார் சார் அங்க எப்படி வச்சிருக்கீங்க?
ஏன் இதுக்கே நீங்க வந்து போய் அங்க கட்டணும். இப்ப ஏன் அந்த இருபது பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, கால் கிலோ பிரெட்டு, அரை கிலோ சீனி, முக்கால் கிலோ ஆயிடுச்சா? கால் கிலோ பிரெட்டுக்கு அரை லிட்டர் தண்ணி, அப்போ முக்கால் பிளஸ் அரை ஒன்னே கால் கிலோ ஆயிடுச்சு. ஒன்னே கால கால் கிலோ விட்டு தொலைங்க, அப்போ ஒரு கிலோ இருக்கு. ஒரு கிலோவை இருபதா டிவைட் பண்ணீங்கன்னா ஐம்பது கிராம். ஒரு ஆளுக்கு ஐம்பது கிராம் தான் கொடுக்கணும். ஒரு ஸ்பூனு ஐம்பது கிராம் வரும். அவ்வளோ கொடுக்கும். திரும்பி நீங்கள் மறுபடியும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? வேணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்கலாம். இது நான் உங்களுக்கு சிம்பிளா, ஆமா சிம்பிளா பண்றது எப்படிங்கிறத இன்னைக்கு சொல்ல போறேன்.
ஏன்னா எங்க எழுபது கிராம் இருக்கும்.
ஏழு ரூபா இருந்து ஒன்பது ரூபாய்க்குள்ளதான் ஒரு ஆளுக்கு வரணும். அதுக்கு தாண்டக்கூடாது. பேக்கிங்லாம் சேர்த்து பிரியாணி தம் போடுறோம்ல, இப்போ வந்து கேஸ்ல பண்றீங்க. கேஸ்ல பண்ணும்போது நீங்க ரொம்ப காலியாகிற சிலிண்டர் கூட எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதுல வந்து தம் தம் போடுறதுக்கு வைக்கக்கூடாது. அரை சிலிண்டருக்கு கம்மியாச்சுன்னா தம் போடாதீங்க அதுல. ஏன் என்ன ஆகும்னா அந்த சூடு கரெக்டா போய் தாவாது சட்டியில, அடுப்பு மட்டும் எரிஞ்சிட்டே இருக்கும். செக் பண்ணி பார்ப்பீங்க, தண்ணி நிற்கும். நான் சொன்னதெல்லாம் செஞ்சேன், நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பீங்க, நான் சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பீங்க. ஆனா அடுப்பு சிலிண்டர் வந்து என்ன இருக்கும், அரை சிலிண்டருக்கோ கால் சிலிண்டருக்கோ கம்மியா இருந்துச்சுன்னா எரியும், ஆனா சூடு தாவாது. ஸோ அரை சிலிண்டருக்கு மேல இருக்கிறத நீங்க பிரியாணிக்கு தம் போடுங்க, இருபது நிமிஷம் தான். அப்ப கம்மியாகிற சிலிண்டர் என்ன பண்றதுன்னா உலையில போட்டு காலி பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அரை சிலிண்டருக்கு கீழே போடுற இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சிம்ல வச்சுட்டு வரீங்கன்னு வச்சுங்க, வந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது கால் சிலிண்டர் வச்சிருந்தீங்க இல்ல கடைசி சிலிண்டர் வச்சிருந்தா அது ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. நீங்க ஆஃப் பண்ணி வச்சிருப்பீங்க, வச்சுட்டு வேற இடத்துல இன்னொரு வேலையை பார்ப்பீங்க. இது வந்து ஆஃப் ஆயிட்டாலும் தெரியாது, திறந்தீங்கன்னா எப்படி வச்சுங்களோ அப்படியே இருக்கும். ஸோ இந்த தப்புங்கெல்லாம் நடக்குங்க, அதெல்லாம் பார்த்துங்க. ஃபாலோவர்ஸும் பார்த்துங்க. எத்தனை ஒன்பது மூணு அஞ்சு பேர் தான் நிக்கிறாங்க, மூணு பேர் வீடியோ எடுத்துட்டு நிக்கிறாங்க, எட்டு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கு, மூணு பேர் அந்த பக்கம் நிக்கிறாங்க. இப்ப இந்த வாரம் ஒரு ஏழு எட்டு பேருக்கு நம்ம பிரியாணி ட்ரைனிங் கொடுத்தோம். அதுல பாத்தீங்கன்னா தேனியில இருந்து அக்கா வந்து வந்திருந்தாங்க. செல்வம் செங்கோடி இவங்க பேரு, இவங்க பேர் செங்கோடி, ஹஸ்பண்ட் பேர் வந்து செல்வம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை நம்பி இவ்வளவு தூரம் அனுப்பியிருக்கிறாரு. ஆஹ் இவங்களுக்கும் வந்து நம்ம எவ்வளவு தூரம் ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அது கொடுத்துருக்குறோம். ரொம்ப சிறப்பா வந்து இந்த செட்லயே வந்து அவங்க இருக்கிற இடம் கலகலகலன்னு இருக்கும், அந்த மாதிரி வந்து மாத்தி இருக்காங்க. ஆஹ் நல்லாவே வந்து பிரியாணி ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. நீங்க வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கடை வந்து ஆவணி மூணாக்கா
தீபாவளி இது சார், ஐப்பசி நாலு.
தீபாவளிக்கு மறுநாள் ஐப்பசி நாலு தீபாவளிக்கு மறுநாள் தேனியில பிரம்மாண்டமா கடை ஓப்பன் ஆகுது.
ம் நாலு.
உங்களுக்கு அப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு பிரியாணி ட்ரைனிங் வந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன ஆச்சுன்றதை கேட்போம். என்னக்கா இங்கே வந்ததில் உங்களுக்கு என்னக்கா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
ரொம்ப ரொம்ப உண்மையாவே இந்த இது என்னோட கருத்துல சொல்லிடுறேங்க சார். இது சார் கேட்குறாருலாம் இல்லை, எனக்கு பிரியாணியை பற்றி ஒரு இது கூட தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு பிரியாணி இவ்வளோ ஈஸிங்கிறத சார் மூலியமாக ரொம்ப சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் உண்மையிலே பெரிய சந்தோஷம். இது எனக்கு இந்த கமாண்ட் இதை பற்றிலாம் தெரியாது. இது நான் இப்படி சொல்ல போகிறேன்னு கூட சாருக்கு தெரியாது. உண்மையாக சொல்கிறேன். இது வந்து இவ்வளோ இப்போ ஒரு பிரியாணி போடணும்னா நெய் இவ்வளவு முந்திரி பருப்புல நமக்கு ஒரு இயற்கையாக ஒரு பயம் இருக்கும். அது இங்கே ஒரு பிரச்சனை கூட இல்லை. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சிம்பிளாக ஒரு மாஸ்டர் உருவாக்க அப்படிங்கிறது உண்மையில சாரோட ரொம்ப ஒரு லக்கான விஷயம். அது மாதிரி சாருன்னு சொல்ல காட்டி எனக்கு உண்மையிலே ஒரு நல்ல தம்பியாக இருந்து இதை இந்த அஞ்சு நாளும் ஒரு ஒரு பயமே இல்லை. நம்ம அதர் ஸ்டேட்ல இருந்து போய் அதரில் வந்துட்டுமேன்ற இல்லாமல் ரொம்ப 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 சந்தோஷம். மனசார சொல்றேன் சார், ரொம்ப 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 சந்தோஷம். கண்ணீர் வந்துடும்.
நன்றிங்க.
இல்லை இல்லை, இது வந்து இதுல நாங்க எவ்வளோ ஒசந்தாலும் அது உங்களை சார்ந்தது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா அது இவ்வளோ வெளிப்படையா.
ஃபியூச்சர்லயும் சரிங்க, நீங்க போயிட்டு
அது மாதிரி இன்னொரு காமெடியா சொல்லணும்னா என்னோட டார்ச்சர் அஞ்சு நாளா பொறுத்துக்கிட்டாரு.
அப்படிலாம்
எங்க வீட்டுல கேட்டாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா சார் அதை எல்லாத்தையும் அனுசரிச்சு இன்னொரு முக்கியமான விஷயம்னா இங்க இருக்க எட்டு பேருக்கு எட்டு கேரக்டர் இருக்கு. ஆனா அந்த எட்டு கேரக்டருமே உண்மையிலே மனசார சிரிச்ச முகத்தோட செஞ்சுட்டாரு. இதை நீங்க எல்லாருமே கத்துக்கணும். எட்டு பேருனா எட்டு பேரையுமே நம்ம அனுசரிக்கிற குணத்தை மாஸ்டர் கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்பான உரையாக கொடுத்தாங்களா? Okay okay, thank you thank you thank you sir.
இப்படிதான் வராங்க.